அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் அப்படின்னாலே சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ராசி. இந்த வருஷம் விசுவாச வருஷம் பிறக்கும் போதே உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் 6ஆம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறார். அதை தவிர அங்க புத பகவான் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். இந்த சுக்கிர பகவான் உச்சமும் புதன் நீச்சமும் அடைஞ்சாக்க நீச பங்க ராஜயோகம். இந்த நீசபங்க ராஜயோகம் யாருக்கு வந்துச்சு அப்படின்னாக்க நம்மளுடைய சூப்பர் ஸ்டாரான ரஜினிகாந்துக்கு இந்த நீசபங்க ராஜயோகம் தான் வேலை செஞ்சுச்சு. அப்பதான் அவர் பாலச்சந்தர் கண்ணில் மாட்டினாரு. இன்னைக்கு பல தொழிலதிபர்கள் ஆயிட்டாரு. திரைத்துறையிலையும் பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு உலக அளவுல பெயர் புகழ் பெற்றது இந்த நீசபங்க ராஜயோகத்தினாலதான் சூப்பர் ஸ்டார் பெரியாரானார். அதே போல இந்த துலா ராசியை சேர்ந்த அத்தனை அன்பர்களுக்கும் நீசபங்க ராஜயோகம் நடக்கும் பொழுது அந்த திசை ஒண்ணு சுக்கிர திசை, அப்படி இல்லைன்னா புதன் திசை, இது நடக்குதா எழுதி வச்சுக்கோங்க. நீங்களும் ஒரு குட்டி சூப்பர் ஸ்டார் ஆக முடியுமா? குட்டி சூப்பர் ஸ்டாரா ஆக முடியும். சரி, அதே போல ரொம்ப நாளா கடந்த காலகட்டங்கள்ல அர்த்தாசிரம சனி, அஷ்டமம்னா 8, அர்த்தாசிரமம்னா 4, இந்த அர்த்தாசிரம சனியினால அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. தேவையற்ற அவமானங்கள், தேவையற்ற அவப்பெயர்கள், செய்யாத தப்புக்கு தண்டனைகள் எல்லாம் கிடைச்சிட்டு இருந்துச்சு. அது எல்லாம் இந்த விசுவாச வருஷம் விலக போகுது. உங்களுடைய பெயரும் புகழும் கொடிகட்டி பறக்க போகுது. அதை தவிர பார்த்தோம்னாக்க பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம்ன்றது நம்ம 5ஆம் இடத்தை சொல்லுவோம். நீண்ட நாட்களாக இந்த துளாராசியை சேர்ந்த அன்பர்கள் கோயில் அப்படின்னாக்க நம்மளுடைய புராதான கோயில்கள், நம்மளுடைய குலதெய்வ கோயில்கள், நம்மளுடைய கிராம தேவதைகள் கோயில்கள் போனோம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த கடந்த குரோதி வருஷத்துல ஏதாவது ஒரு தடையும் தாமதமும் வந்துகிட்டே இருந்துச்சு. அப்ப இந்த தடையும் தாமதங்களும் விலகக்கூடிய வருஷம் இந்த விசுவாச வருஷம். குலதெய்வ கோயில் வழிபாடு பண்ணக்கூடியது, அதே போல மகான்களை பார்க்கக்கூடியது, குல குருக்கள், மத குருக்கள், மடாதிபர்களுக்கு பார்க்கக்கூடியது, மட அதிபதிகளை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள், குருவுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். எப்படி சாமி குருவோடைய ஆசீர்வாதம் சொல்றீங்க? குருவானவர் உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்துட்டு அவரே தன்னுடைய விசேஷ பார்வையான 5ஆம் பார்வையா ராசியை பார்க்கிறார். அப்ப எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள். 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தை குருவோடைய வீட்டை குருவே பார்க்கும் பொழுது எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனை வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள். வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரத்தில் அபரிமிதமான லாபம், லாபம்ன்றது ஒண்ணு, அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்கள். அதே போல ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, சாமி எனக்கு திருமணம் ஆகுமா, திருமணம் ஆகாதா, ஏன் திருமணம் தடை ஆகிட்டே இருக்கு? வியாழன் நோக்கு என்கின்ற குருபலம் வரக்கூடிய காலகட்டங்கள் வரக்கூடிய 11 மே 2025 குரு பகவானானவர் உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. ராசியை பார்க்கும்போது குருபலம் வந்தாச்சு. வீட்டுல கெட்டி மேளம் கேட்குமா? கெட்டி மேளம் கேட்கும்.
சரி, இதை தவிர மாறின குரு பகவான் உங்களுடைய ராசியுடைய 5ஆம் இடத்துல உண்டான சனி பகவானையும் ராகு பகவானையும் பார்க்கிறார். நீண்ட நாட்களாக திருமணமாகி துலா ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு வம்சம் விருத்தி என்கின்ற குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருந்தவங்களுக்கு இந்த குரு பகவான் ராசியை பார்க்கிறாரு. 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறாரு. 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானத்தை பார்க்கிறாரு. இதை தவிர ஜோதிஷ சாஸ்திரத்துல என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, 3ஆம் இடம்ன்றது ஆணுக்கு வீரியஸ்தானம். வீரியஸ்தானத்தை பார்க்கும்பொழுது 4ஆம் இடத்திற்கு உண்டான சனி பகவானோட விட்டு 5ஆம் இடத்துல உண்டான சனி பகவான குருவும் பார்க்கும்பொழுது இந்த விசுவாச வருஷம் கல்யாணமாகி நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல வியாபாரிகளுக்கு இந்த காலகட்டங்கள், இந்த விசுவாச வருஷம் அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு விசுவாசமான தொழிலாளி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடையை இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தை பிரான்சைசி, புதிய புதிய பிரான்சைசி எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்நிய மதம் அந்நிய தேசத்தை சேர்ந்தவங்களும் கூட தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குருவும் ராகுவும் பார்க்கறாங்க. வெளிநாட்டு தொடர்புகள், அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுறவங்க கூட தொடர்பு ஏற்பட்டு வியாபாரத்தை விஸ்தீரணம் பண்ணக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டங்கள். திடீர் பதவி உயர்வு, திடீர் பண வரவு, புதிய புதிய கான்ட்ராக்டுகள், உங்க தலைவருடைய கடைக்கண் பார்வைப்பட்டு வெற்றி வெற்றி வெற்றின்னு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். ஸோ மொத்தத்துல துளாராசி என்பவர்களுக்கு இந்த விசுவாச வருஷம் ஆனந்தமான அற்புதமான வருஷம்னு சொல்லலாமா? அற்புதமான வருஷம்னே சொல்லலாம். சரி, ஒரு சில பேருக்கு தசாநாதனும் புத்திநாதனும் அந்தரநாதனும் சூட்சுமநாதனும் சரியா வேலை செய்யல அப்படின்னா யாரை வணங்கணும்? திருச்சிக்கு பக்கத்துல ஸ்ரீரங்கம் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. அங்க ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்ட பெருமாள் இருக்கார். அந்த பள்ளி கொண்ட பெருமாளை வணங்கினா அதுதான் சுக்கிரனுடைய ஸ்தலம். ஒரு ட்ரிப்பு திருவரங்கத்துக்கு போயிட்டு எம்பெருமானை வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பா துளாராசிக்காரர்களுக்கு இந்த விசுவாச வருஷம் ஆனந்தமான வருஷம், அற்புதமான வருஷம் சொல்லலாமா? கண்டிப்பா அற்புதமான வருஷம் சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.